ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, துளசி செடிக்கு அவ்வளவு சக்திகள், வீட்டில் ஏன் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். இந்த மதத்தில் பார்த்தீங்கன்னா துளசி செடி விலை மதிப்பற்றதாகவும் புனிதமானதாகவும் கருதப்படுகிறது இல்லையா? இது ஒரு சிறிய மூலிகை மட்டுமல்லங்க, இந்திய நம்பிக்கைகளின்படி இது ஆன்மீக அம்சத்தையும் கொண்டுள்ளது. துளசி இலைகள் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவின் வடிவமாகவும் இருக்கிறதா. அதனால் தான் வீட்டில் துளசி செடி வைத்து வழிபட்டால் விஷ்ணுவின் பரிபூர்ண அருள் கிடைத்தா வாழ்க்கையில் ஏற்றம் உண்டாகும்னு சொல்லுவாங்க. வாஸ்து துளசி செடியை மிகவும் அதிர்ஷ்டமானதாக கருதுகிறதா. இதை வீட்டில் வைக்கிறதால தான் வாஸ்து தோஷங்கள் நீங்கும். வீட்டில் வந்து துளசியை நடுவது கெட்ட ஆற்றலை நீக்குமாம். அதே வேளையில் நல்ல ஆற்றலையும் ஊக்குவிக்கும்னு சொல்லப்படுகிறதா. உங்கள் வீட்டில் துளசி செடியை பயன்படுத்துவதன் மூலம்தான் உங்கள் ஒவ்வொரு நாளையும் மிகவும் அமைதியானதாக மாற்றுவதற்கும் வாஸ்துவின் சில கொள்கைகள் இங்கே வந்து இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னா துளசி செடி எந்த அளவிற்கு ஒரு வீட்டில் செழிப்பாக வளர்கிறதோ அந்த வீட்டில் வந்து சுபகாரிய நிகழ்வுகள் அதிகமாக நடக்குமா. அத்துடன் பார்த்தீங்கன்னா இந்த கருந்துளசியையும் வந்து சேர்த்து வளர்த்து வந்தால்தான் தடைப்பட்ட சுப காரியங்களும் எளிதாக நடைபெறுமாம். வீட்டில் துளசி வளர்ப்பதற்கான முதல் வாஸ்து விதி பார்த்தீங்கன்னா துளசி செடியை வைக்க ஒரு நல்ல இடம் இருக்கணும். வீட்டில் துளசி செடியை வந்து வளர்ப்பதற்கான வாஸ்து விதிமுறைகளின்படி வடக்கு மற்றது வடகிழக்கு சிறந்த திசைகளாக இருக்கிறதா. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீரின் திசை என்றதால இது வந்து கெட்ட சக்தியை வந்து அழித்து வீட்டில் மகிழ்ச்சியான மற்றது இனிமையான அதிர்வுகளை வந்து உருவாக்குறதா. நோய் மற்றது கெட்ட ஆற்றலை நீக்கும் திறன் இதற்கு இருக்கிறதால தான் இது நல்ல ஆற்றலை ஊக்குவிக்கும், மற்றது உங்களுக்கு மன அமைதியை வந்து அளிக்கும். மற்றது பார்த்திங்கன்னா வாஸ்து கொள்கைகளின்படி தான் துளசி செடியை வந்து காய்ந்து போகக்கூடாது அல்லது சேதமடையக்கூடாது. வீட்டில் வந்து தென்கிழக்கு பகுதி நெருப்பின் திசை என்று கருதப்படுகிறது. இதனால் துளசி வளர்க்க ஏற்ற இடம் இல்லை. துளசியை வந்து ஒருபோதும் தரையில் நடக்கூடாது. சிறந்த பலன்களை அடையணும், அதை வந்து எப்போதும் வந்து ஒரு தொட்டியில தான் வளர்க்கணும். துளசி என்பது ஒரு இந்து தாவரமாகவும் இது வந்து திருமணமான தம்பதிகள் அமைதியாக மற்றது நற்பயனளிக்கும் வந்து திருமணத்திற்காக வீட்டில் வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் துளசி செடிகளை பார்த்தீங்கன்னா ஒன்று, மூன்று, ஐந்து போன்ற ஒற்றைப்படை எண்களில் அமைத்து உகந்த பலன்களை பெறணும். வாஸ்து விதிகளின்படி உங்கள் வீட்டின் தற்போதைய அடித்தளத்தை விட மிக உயரமான அமைப்பில் துளசி மூலிகையை எப்போதும் வீட்டில் வைக்கலாம். இது எந்த எதிர்மறை சக்தியையும் அல்லது நோய்களையும் விரட்டலாம். துளசி செடி இருக்கும் பகுதி நன்கு வெளிச்சமாக இருக்கணும். அப்படி ஒரு இடத்துல வந்து துளசியை நட்டால்தான் அது நன்றாக வளர்ந்து நீண்ட காலம் வாழ உதவும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் வந்து துளசி செடிக்கு வந்து எவ்வளவு சக்திகள், வீட்டில் ஏன் வளர்க்கணும்னு சொல்லி நாங்கள் பார்த்துருந்தோம். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.